அசிங்கமா இருக்கு. ஹலோ செல்லக்குட்டி, ஹாய் வாங்க. கௌதமி welcome, எப்படி இருக்கீங்க? இல்லை, இன்னும் தண்ணி குடிக்கலாம். டிடி ஹாய் வாங்க, welcome. Pharmacy job okay Ameen. PK உனக்கு அசிங்கமா இருந்தா போய் முடியும். என்னங்க உங்க லைவ் சேட் பார்த்துட்டு எங்க அம்மாச்சி கேட்குறாங்க, என்னடா இந்த பொண்ணு தனியா பேசிட்டு இருக்கு, நீயும் ஏதாவது பேசி தொலைன்னு. அப்படியா? அப்படி கேட்குறாங்களா மதன்? நம்புற மாதிரி இல்லையே. DD hi welcome. Suresh electrician வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சுரேஷ் எலக்ட்ரிஷியன்? பாதம் முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை அதை கடந்து. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நூர் ஃபாத்திமா, நான் சாப்பிட்டாச்சு, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். உனக்கு டெக்ஸ்ட் பண்ணா நீ பார்க்கல இன்ஸ்டால. நான் லைவ் போட்டிருக்கேன், எப்படி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணால் பார்க்க முடியும் ராஜன்? சொல்லுங்க பார்ப்போம். MD Ameen, your sister Muslim? Yes. எனக்கு உங்கள் தேவை, எனக்கு உங்கள் தேவை நிலாவுக்கு தெரிந்ததும் நிலாவுக்கு ஜோடி இல்லை. அப்படியா? ஆதி, என்ன ஒர்க் ட்ரை பண்ணுறீங்க? IT field. Okay dear சொல்லியிருக்கீங்க ராஜன். ஓகே. புதுசாக அந்த உறவுகளாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாளாக வீடியோஸ் போட்டால் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், லைவ் நோட்டிஃபிகேஷனும் வரும். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 3000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆக வெறும் 200 தான் இருக்கும். உண்மையை சொன்னால் யாருங்க நம்புவா? உண்மையை சொன்னால் யாருங்க நம்புவா? அப்படியா மதன்? நீங்கள் உண்மை சொன்னீங்களா பொய் சொன்னீங்களா? எனக்கு சும்மா காமெடிக்கு சொன்னீங்கன்னு நினச்சேன், சாரி. மாஷா அல்லான்னு சொல்லியிருக்கீங்க. இன்ஸ்டா ஐடி லிங்க் பண்ணியிருக்கேன் யூடியூப் சேனலில். Don, what you have studied? Computer engineering. Reply பண்ணுவியா? ரிப்ளை பண்ணிட்டு தானே இருக்கேன் ராஜன். உமாபதி ஹாய் வாங்க, welcome. உங்களுக்கு அலைகள் ஓய்வதில்லை ஓல்டு மூவி பிடிக்குமா? அது என்ன மூவி? விடுங்க, இன்ஷா அல்லா ரீச் ஆகும். Thank you so much Noor. இன்ஷா அல்லா கண்டிப்பாக நடக்கட்டும். Life and incredible journey hi welcome. Life and incredible journey, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேல்மணி ஹாய் வாங்க, welcome. Velumani எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேல்மணி புதுசாக வந்திருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன டியர்மா? என்ன டின்னர்மா? டின்னர் சப்பாத்தி குருமா, வெஜ் குருமா. நான் கேட்டது இன்ஸ்டா ஐடி இல்லை டியர். நான் சொன்னேன் நீ ராஜன், இன்ஸ்டா ஐடி வந்து யூடியூப் சேனலில் லிங்க் பண்ணியிருக்கு, டேரெக்டாக அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு. ராமமூர்த்தி ஹாய் வாங்க, welcome. Bharat Crazy வாங்க, hi welcome. What's your name? My name is Afreen. Thank you like போட்டதுக்கு உமாபதி. சாப்பிட்டீங்களா? வேலுமணி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi Velumani. Daily live coming sister, daily live 10 o'clock.
காலையில் வந்து மாட்டோட ஓமியம் கிடைக்கும். அது வேணா உனக்கு 1 லிட்டர் தரேன் பிக்காச்சு, ஓகேவா? வச்சுக்கோ. Are you Samreen? I am not Samreen. Negative கமெண்ட்ஸில் வந்தால் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நான்லாம் எதுவும் ஃபீல் பண்ணல, நான் கூட கத்திட்டு தான் போகிறேன். கொலைக்கிற நாய் குலைச்சிட்டு தான் இருக்கும். 37வது லைக்மா. Good night. Okay அண்ணா, குட் நைட். ஏன் போகிறீங்க உமாபதி அண்ணா? You are very cute. Thank you so much Velumani. Where are you from? ஐயோ கடவுளை, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுவியா டியர்னு கேட்டேன். ஐயோ என் தங்கமே, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் ராஜன். 1 லிட்டர் எப்போ கிடைக்கும்? நீங்கள் வந்து காலையில் 6 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா மாட்டோட ஓமியம் உங்களுக்கு கிடைக்கும். 1 லிட்டர் பிக்காச்சு டேரெக்டாக நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம் அதை எடுத்து. உங்கள் காமெடி வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்கு அக்கா. ஆனால் அதில் காமெடி தான் எங்கன்னு தெரியல அக்கா. அப்படியா மதன்? ம். Your name? Yours us name. My name is Afreen. Ayamrath. Ayamrath, my name is Afreen. Okay sister, your dinner finish? Yeah, I finished my dinner. What? Okay, thank you so much your. Okay Rajan. என்ன பண்றீங்க அப்புறம் ராஜன்? பேட் கமெண்ட் படிக்காதம்மா, ஓகேவா? ஓகே ராஜன். எந்த ஊர் நீங்க ராஜன்? கோகுல் குமரன், ஹாய், welcome. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா கோகுல் குமரன்? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க?